Bharat Mata Ki, Bharat Mata Ki, Bharat Mata Ki, Bharat Mata Ki. இது நகைச்சுவை எங்கே நடந்தது என்று பார்க்கிறீர்களா? சங்கி ஷா இப்பொழுது வந்தாரே, சங்கி ஷா, மன்னிக்கவும், உள்துறை அமைச்சர் அமித்ஷா நெல்லையில் நடைபெற்ற பாஜகவின் பூத் கமிட்டி பொறுப்பாளர்கள் மண்டல மாநாடு. அந்த மண்டல மாநாட்டிற்கு இந்த அமித்ஷாவை அழைத்து வந்திருந்தார்கள் உள்துறை அமைச்சர். அவர் அப்படியே முத்துக்களாக உதிர்த்தார். ஒடிசாவிலே பேசுகிற போது, தமிழன் ஆளலாமா, தமிழன் கே கியா ஹே. மோடி சொன்னார், இங்கிருக்கிற அந்த புகழ்பெற்ற கோயிலின் பொக்கிஷ அறையின் சாவியை தமிழ்நாடு ஆட்கள் எடுத்து போய்விட்டார்கள், அது தமிழ்நாட்டில் இருக்கிறது. ஓ தமிழ்நாடு மேஹே அப்படின்னார். அங்கே போய் தமிழனுக்கு எதிராக முதுகில் குத்தியவர்கள் இங்கே வந்து அமித்ஷா வருத்தப்படுகிறார். என்னவென்று, நான் தமிழில் பேச முடியவில்லையே. என்ன நாடகம் பாருங்கள், நாடகம். மக்கள் பார்த்து கொண்டுதான் இருக்கிறார்கள். மறந்து விட்டார்கள் என்று இவர்கள் நினைத்துக் கொள்கிறார்கள். மறக்க மாட்டார்கள். தமிழர்கள் ஒருபோதும் மறக்கிறவர்கள் அல்ல. அவர்களுக்கு எல்லாம் நினைவில் இருக்கிறது. நீ யார், உன் வரலாறு என்ன, நீ எப்படிப்பட்டவன், உன்னுடைய பின்புலம் என்ன, நீ எந்தெந்த குற்றங்களில் சம்பந்தப்பட்டிருக்கிறாய், உன் மீது எத்தனை வழக்குகள் போடப்பட்டது, அவற்றையெல்லாம் எப்படி மீறி நீ வெளியே வந்தாய், உனக்கு பின்னால் இருக்கிற எம்பிக்களில் எத்தனை பேர் கொலை குற்றவாளிகள், கற்பழிப்பு குற்றவாளிகள், கிரிமினல் குற்றவாளிகள், எல்லாம் பட்டியல்களும் எல்லோருக்கும் தெரிந்ததுதான். இது யாருக்கும் தெரியாத ஒரு பெரிய புதிராக இல்லை. ஒரு முறை ராதாரவி அவர்கள் ஒரு மேடையிலே பேசுகிற போது அருமையாக சொன்னார், நம்பர் ஒன் கிரிமினல் இந்தியாவிலேயே மோடி, அதற்கு அடுத்து அமித்ஷா என்றார். அறுத்துருவானுங்க என்றார் உங்கள் மேடையிலேயே. அப்படி என்றால் நீங்கள் எப்படிப்பட்டவர்கள் என்பது நாட்டு மக்களுக்கு தெரியாமலா இருக்கிறது? குஜராத்தில் நடக்காத அட்டூழியமா? குஜராத்தில் நடக்காத அட்டூழியமா? கோத்ரா ரயில் எரிப்பு, அதை தொடர்ந்து நடந்த ஆயிரக்கணக்கான படுகொலைகள், பச்சை ரத்தம் குடித்த காட்டு மிராண்டிகள், காட்டேரிகள், யார் யார் மக்களுக்கு தெரியும்.
எல்லாம் தெரிந்துதான் இருக்கிறது. யாருக்கும் எந்த ரகசியமும் தெரியாமல் இல்லை. போலி என்கவுண்டர்கள், போலியான வழக்கு விசாரணைகள், போலியான கைதுகள், உண்மையை சொன்னவர்கள் இன்றளவும் ஜெயிலில் இருக்கின்ற அவலம், சாட்சிகளாக மாறியவர்களை மறைத்தொழித்த அவலம் எல்லாமே குஜராத்தில் நடக்காத அட்டூழியம் இந்த உலகத்தில் வேற எங்கும் நீங்கள் பார்க்க முடியாது. அத்துணை அட்டூழியங்கள், அத்துணை அட்டூழியங்கள் இவைகளெல்லாம் செய்துவிட்டுத்தான் இன்றைக்கு வந்து பேசுகிறார். என்ன என்ன பேசுகிறார் பாருங்கள். அவர்கள் உன் சட்டங்களை கொண்டு வந்திருக்கிறாராம். புதிதாக ஒரு பில் மசோதா தாக்கலாகி இருக்கிறது. பிரதமரோ முதலமைச்சரோ அமைச்சர்களோ ஊழல் செய்பவர்கள் யாராக இருந்தாலும் அவர்கள் கைது செய்யப்பட்டு முப்பது நாட்கள் சிறையில் இருந்தால் அவர்களுடைய பதவி பறிக்கப்படும். தீர்ப்பு வர வேண்டியதில்லை. முப்பது நாட்கள் அமலாக்கத்துறையை விட்டு இப்பொழுது நடந்து கொண்டிருக்கிறதே, ஏறக்குறைய இரண்டாயிரம் வழக்குகளில் சில வழக்குகள் மட்டுமே நிரூபிக்கப்பட்டிருக்கிறது. மீதி அத்துணை வழக்குகளும் அதில் கைது செய்யப்பட்டவர்கள் சிறையிலே வாடுகிறார்கள். ஒரு விசாரணை இல்லை, ஒன்றுமில்லை. இதுதான் அமலாக்கத்துறையின் சாதனையா என்று உச்ச நீதிமன்றம் பலமுறை தூ தூ என்று காரி துப்பியும் அமலாக்கத்துறை துடைத்து கொண்டு ஹிஹி என்று நினைத்து கொண்டு நிற்கிறது. இதுதான் அமலாக்கத்துறையின் குச்ச நாச்சமற்ற ஒரு பயல்களாக இருக்கிறார்கள். எல்லாவற்றுக்கும் பின்னால் இருப்பவர்கள் ஜெண்டா கூட்டம். ஜெண்டா, இந்த ஜெண்டா கூட்டம் தான் இதற்கு பின்னாடி இருக்கிறது. மைசூர் நம்முடைய சிங்கப்பூரினுடைய அதிபர் ஒரு முறை சொன்னார், இந்திய பார்லிமெண்ட்டிலே எழுபது சதவீதத்திற்கும் அதிகமானவர்கள் கிரிமினல்கள் என்றார். யாரை பார்த்து? யாரை பார்த்து? பிஜேபியை பார்த்து தான் சொன்னார். ஒரு நாட்டின் அதிபர், சிங்கப்பூரின் அதிபர் அவரே சொன்னார். இப்படி ஏராளமாக சொல்லிக்கொண்டே போகலாம். ஏன் நம்முடைய ஐம்பத்தி ஆறு இன்ச்சு மோடி அவர்களுக்கே வாழ்நாள் தடை விதித்து அமெரிக்காவில் நுழையவே கூடாது என்று தடை போட்ட வரலாறுகள் உண்டு. பிரதமரான பிறகுதான் அவருக்கு அந்த தடை நீக்கப்பட்டது. ஆக இவர்கள் எப்படிப்பட்டவர்கள் என்பதை உலகம் அறிந்திருக்கிறது. உலகம் அறிந்திருக்கிறது என்றால் நாடு அறியாதா? நாட்டு மக்கள் அறிய மாட்டார்களா? நன்றாக அறிவார்கள். அவர்களுக்கும் தெரியும் இவர்கள் எதற்காக இந்த சட்டத்தை கொண்டு வந்தார்கள். அதை இவர்கள் பேசுவதற்கு என்ன அருகதை உள்ளவர்கள் இவர்கள்? இவர்களுக்கு என்ன அருகதை இருக்கிறது? குற்றவாளிகளை பற்றியும் குற்றவாளிகளின் கூடாரமாக இருந்து கொண்டு குற்றவாளிகளுக்கு அடைக்கலம் கொடுத்து கொண்டு ஊழல்வாதிகளை தங்களோடு இணைத்துக் கொண்டு அவர்கள் தோளில் கை போட்டுக்கொண்டு தர்மசாலா, கர்நாடகா, எவ்வளவு பெரிய கொடுமை பாருங்கள். நூற்றுக்கணக்கான பெண்கள் கொல்லப்பட்டிருக்கிறார்கள். அதை பற்றி எவனாவது வாய் திறக்கிறானா? எவனாவது வாய் திறக்கிறானா? எவன் அதை சொன்னானோ அந்த அப்பாவியையே கைது செய்திருக்கிறார்கள். இதுதான் சாதனை. எவன் அந்த உண்மைகளை வெளிக்காட்டினானோ அவனுக்கு இது நேரும் என்று எல்லோரும் எதிர்பார்த்ததுதான். அந்த நபரையே கைது செய்திருக்கிறார்கள். இனி அவனை காணாமலாக்கி விடுவார்கள். பிறகு எல்லாம் பூசி மொழிகப்பட்டுவிடும். தர்மசாலா புனித ஸ்தலமாக அறிவிக்கப்பட்டுவிடும். எதுவும் நடக்கவில்லை, எல்லாம் போய் மக்கள் மறந்து விடுவார்கள். எப்படி குஜராத் படுகொலைகளை, அராஜகங்களை, அட்டூழியங்களை மறந்தார்களோ, மறந்துவிட்டதாக இவர்கள் நினைத்துக் கொண்டிருக்கிறார்களோ, அதேபோல் தர்மஸ்தலாவும் மறக்கடிக்கப்பட்டுவிடும். ராமஜென்ம பூமி, பாபரி மஸ்ஜித், இதை இடித்த உத்தரவுக்கு, ராமர் கோயில் கட்டுவதற்கு அதை இடத்தை ஒப்புக் கொடுத்த அந்த நீதிபதிக்கு என்ன வெகுமானம் கிட்டியது இவர்கள் ஆட்சியில் என்பதை நீங்கள் பார்த்தீர்கள். ஆக இவர்கள் எதையாவது கொடுத்து எல்லோரையும் விலைக்கு வாங்கி அமலாக்கத்துறை, சிபிஐ, இன்னும் பொதுத்துறை நிறுவனங்கள் அத்தனையையும் இவர்கள் எல்லாவற்றையும் விலைக்கு வாங்கி தங்கள் கைப்பிடித்து தேர்தல் ஆணையம், திருட்டு தேர்தல் ஆணையம் முள்ளமாரி கூட்டமாக மாறியிருக்கிறது, முடிச்சவிக்கைகளாக மாறியிருக்கிறார்கள், புறம்போக்குகளாக மாறியிருக்கிறார்கள், அயோக்கியர்களாக மாறி நிற்கிறார்கள். இப்படிப்பட்ட அயோக்கியர்களை கையில் வைத்துக் கொண்டு ஆட்டம் போடலாம் என்று பார்க்கிறார்கள், அடக்கி ஆளலாம் என்று பார்க்கிறார்கள். தேர்தலே நடத்தக்கூடாது, அறுபத்தஞ்சு லட்சம் வாக்காளர்கள் இல்லையடா, எந்த வாக்காளனும் தேவையில்லை, போங்கடா, நீங்கள் இப்படியெல்லாம் செய்தால் தானே வந்து கேட்கிறீர்கள், ஏன் நீக்கினீர்கள் என்று, ஆதாரை சேர்த்துக்கொள் என்று கேட்கிறீர்கள். வேண்டாம், தேர்தலே வேண்டாம் என்று விட்டார். சந்திரபாபு நாயுடு, நிதிஷ்குமார் இருவரையும் மிரட்டி அடிபணிய வைக்க வேண்டும். முதல் குறி அவர்கள்தான். அவர்கள் மேல் பல வழக்குகள் இருக்கின்றன. சந்திரபாபு மகன் மேலும் வழக்குகள் இருக்கின்றன. ஆக அவர்கள் எங்கே தங்களுக்கான ஆதரவை வாபஸ் பெற்று விடுவார்களோ என்ற அச்சத்தில் அவர்களை அச்சுறுத்துவதற்காக பின்னால் கத்தி இருக்கிறது எச்சரிக்கை என்று அவர்களுடைய கழுத்திலே கத்தியை வைத்து மிரட்டுகிற அந்த தொனியில்தான் இந்த சட்டம் இருக்கிறது. இது நிறைவேறாதது, நிறைவேறாதுதான் போகும், அது வேறு விஷயம். அது நிறைவேற்றுவது அவ்வளவு எளிதல்ல. ஏனென்றால் பாஜகவில் இருக்கிற எம்பிக்கள் கிரிமினல்களே அதற்கு எதிராக இருக்கிறார்கள். இது நம்மையும் பாதிக்குமே என்று. ஆகவே அவர்கள் ஓட்டளிக்க மாட்டார்கள். எப்படி நிறைவேற்றுவார்கள்? முடியாது. ஆகவே எதை சொல்லி மக்களை மிரட்டுவது, அரசியல்வாதிகளை மிரட்டுவது, தாங்கள் ஆளாத மாநில முதல்வர்களை மிரட்டுவது என்கின்ற இந்த தொனி என்ற அமதை, அந்த அதிகார மமதை, ஆணவம் இவர்கள் இப்படியெல்லாம் பேச வைத்துக் கொண்டிருக்கிறது. அமித்ஷா சொல்லுகிறார், சோனியா ஜி அவர்களுடைய ஆசை தன் மகனை பிரதமராக்குவது. இங்கே எம் கே ஸ்டாலின் அவர்களுடைய ஆசை அவருடைய மகன் உதயநிதியை முதலிய முதல் மந்திரியாக்குவது. இருக்கட்டுமே, ஒவ்வொரு பெற்றோரும் தன் மக்களை ஈன்றவர்களை உயர்ந்த இடத்தில் வைத்து பார்க்க ஆசைப்படுவது இயல்புதானே. அது அவர்கள் நேர்வழியில் ஆசைப்படுகிறார்கள். நீ ஜெண்டா, நீ ஜெய்ஷாவை எப்படி அங்கே கொண்டு போய் வைத்தாய் கிரிக்கெட் சங்க தலைவனாக? அவனுக்கும் கிரிக்கெட்டுக்கும் என்ன சம்பந்தம் இருக்கிறது? இந்த பாலிடிக்ஸ் எப்படி வருகிறது? நீ அடுத்தவர்களை குறை சொல்லுகிறாய். கிரிமினல்கள் கூட்டத்தின் தலைவனாக இருந்து கொண்டு கிரிமினல்களை அடக்குவதற்கு நீ சட்டம் கொண்டு வரப்போவதாக சொல்லுகிறாய். சிரிக்கிறார்கள், வாயால் சிரிக்க மாட்டார்கள், வேறு ஒன்று இருக்கிறது, அதால் சிரிப்பார்கள். நீங்கள் நினைக்கிறீர்கள் மேடையில் நின்று கொண்டு எதை வேண்டுமானாலும் பேசலாம், எல்லோரும் நம்பிவிடுவார்கள். நடக்காது, யாரும் நம்ப மாட்டார்கள். உங்களுடைய பேச்சு பைசாவுக்கு பிரயோஜனம் இல்லாத ஒரு பேச்சு. இப்பொழுது பூத் கமிட்டி பொறுப்பாளர்கள் என்று நீங்கள் நியமிக்க நியமிக்கிறீர்கள் என்றால் அவர்கள் எதற்காக, எப்படி திருட்டுத்தனம் பண்ணலாம், கொள்ளையடிக்கலாம், வாக்குகளை சுரண்டலாம், இல்லாமலாக்கலாம், இப்படிப்பட்ட பயிற்சிகள் கொடுப்பதற்கா? நீங்கள் நேர்வழியில் வந்தவர்களும் அல்ல, நேர்வழியில் செல்ல எண்ணுபவர்களும் அல்ல. ஜனநாயகத்தை குழி தோண்டி புதைத்துவிட்டு அதன் மீது நின்று கொண்டு கொக்கரிக்கலாம் என்று பார்க்கிறீர்கள். அரசியல் சாசன சட்டத்தை புதைத்துவிட்டு அதன் மேல் அமர்ந்து கொண்டு சர்வாதிகாரம் செய்யலாம் என்று பார்க்கிறீர்கள். இதற்கெல்லாம் காலம் பதில் சொல்லும், நிச்சயமாக சொல்லும், நிச்சயமாக சொல்லும். எதேச்சாதிகாரிகள், சர்வாதிகாரிகள், கொடுங்கோலர்கள் வாழ்ந்து கொண்டே இருந்ததாக வரலாறு இல்லை. நிச்சயம் அவர்கள் வீழ்வார்கள், வீழ்த்தப்படுவார்கள். அதுதான் நீதி. அந்த நீதி, அந்த தர்மம் நிச்சயம் வெல்லும்.